அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ரோகிணி நட்சத்திரத்துக்கு உண்டான திருமாணிக்குழி உதவிபுரீஸ்வரர் அம்பாளோடு இணைந்து அம்புஜாட்சி உடனமர் வாமனபுரீஸ்வரர் திருமாணிக்குழி கோவிலை பற்றி பார்க்க இருக்கிறோம். இந்த கோவில் சிறப்புகள் நிறைய இருக்கிறது. இதையெல்லாம் நம்ம கோயிலுடைய அர்ச்சகர் திரு மணிகண்ட சிவம் அவர்களோட வாயிலிருந்து நம்ம கேட்க இருக்கிறோம். வாங்க கோயிலுக்குள்ளே போகலாம்.
కొండలలో నెలకొన్న కోనేటి రాయడువాడు, కొండలలో నెలకొన్న కోనేటి రాయడువాడు, కొండలలో నెలకొన్న కోనేటి రాయడువాడు.
கோச்செங்கன் கட்டின கோயிலில் இந்த மாதிரி வந்து சிவபெருமான் வந்து இப்படி தான் இருப்பார். யானை புகாத கோவில்னு பேர் இது.
ஐம் க்ளீம் சௌ ஐஸ்வர்ய பிரதாம்பா ஞான பிரசூதாம்பிகா உதவிநாயகி ஜெகன்மயி அம்புஜாட்சி நமோ மாத்ரே அனுகிரக பிரசாத பலசித்தி. ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஐம் க்ளீம் சௌ நமோ பகவதி ராஜமாதங்கேஸ்வரி சர்வஜனமனோஹரி. அண்ணாமலை தொழுவார் வினை வழுவா வண்ணம் அருமே நம சிவாய ச சிவதராய ச. நாகநாத உலக மக்கள் அனைவரும் சௌகரியமாக இருக்கணும்னு பார்வதியும் பரமேஸ்வரனும் தபஸ்க்கு வர. பரமேஸ்வரன் ஐந்தொழிலின் நாயகனாக விளங்குகிறார். சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம் திரோபாவம் அனுகிரகம். தமிழில் படைத்தல் காத்தல் அழித்தல் மறைத்தல் அருளல் ஐவகை தொழில் நாயகனாக இருக்கக்கூடிய ஈசனுக்கு ரிஷிமுனிவர்கள் ஆலயம் அமைச்சு வழிபாடு செஞ்சுட்டு வர. சுவாமி இங்கே சுயம்பு மூர்த்தி. ஒரு நாள் இரவு சுவாமிக்கு ஏற்றப்பட்ட தீபம் அணையிற தருவாயில் இருக்கு. ஒரு எலி பசியின் கொடுமையினால் அந்த தீபத்தில் உள்ள நெய்யை திருடி சாப்பிட முற்படுறது. அதோட உதடுபட்டு அணையிற தருவாயில் இருக்கிற அந்த தீபம் ஓர் இரவு ஒரு பகல் இங்கே ஜுவலனமாகிறது. அதனால மறு ஜென்மாவில் அந்த எலிக்கு மகாபலியா சக்கரவர்த்தியா பட்டம் கொடுக்கிறார் ஈசன். மகாபலி சக்கரவர்த்தியா பட்டம் அனுகிரகிச்சு கொடுத்திருந்தாலும் ராஜாவா இருந்தாலும் நெய்யை திருட முற்பட்டதுனால அசுர பிறப்பும் அந்த தீபத்தை ஏற்றி வச்சதுனால அசுரங்களையும் ராஜாவாக்குறார். அந்த ராஜாவாக இருக்கக்கூடிய மகாபலி சக்கரவர்த்தி யார் எந்த வரங்கள் கேட்டாலும் இல்லைன்னு சொல்லாமல் தான தர்மங்கள் கொடுத்துட்டு வர்றார். அப்போ அசுர குலகுரு சுக்கராச்சாரியார் அவர் வந்து தான தர்மங்கள் வழிவகை செய்து அஸ்வமேத யாகம் செய்யறதுக்காக மகாபலி சக்கரவர்த்தி கிட்ட அருளாசி வழங்குறார். அவருடைய அருளாசியின் பேரில் இவர் தர்மம் கொடுக்கும்போது இதுதான் தக்க தருணம்னு மகாவிஷ்ணு வாமன அவதார மூர்த்தியா மகாபலி சக்கரவர்த்தி கிட்ட யாச்சகம் கேட்டு வர்றார். இப்படி யாச்சகம் கேட்டு வரும்பொழுது வந்திருக்கக்கூடியவர் சாதாரணமான ஆள் இல்லை, மகாவிஷ்ணுவோட அவதாரம். அவருக்கு எந்த விதமான வரமோ தானமோ யாச்சகமோ அனுகிரகமோ செய்யாதங்கிறார். இல்லை, என்னை தேடி வந்தவாளுக்கு நான் வரன் கொடுத்தே ஆவேன்னு இரும் இவரும் வரத்தை கொடுத்துட்றார். மூன்றடி மண்ணை யாச்சகமாக வரம் வாங்கிக்கிறார் மகாவிஷ்ணு. அந்த மூன்றடி மண்ணில் ஈரடியில் உலகத்தை வசப்படுத்திடுறார். மூன்றாவது அடி எங்கன்னு வரன் கொடுத்தவன் இடத்துல கேட்கும்போது உலகமே உண்மையப்பட்டுடுது, நான் மட்டும்தான் பாக்கின்னு தலையை குனிச்சு காமிக்கிறார். அவருடைய சிரசில் காலை வச்சு பாதாள லோகத்துக்கு அழுத்திடுறார் மகாவிஷ்ணு. யாச்சகம் பெற்றவன் வரன் கொடுத்தவன் சிரசில் காலை வச்சதுனால மகாவிஷ்ணுவுக்கு பிரம்மஹத்தி அப்படிங்கிற தோஷம் ஏற்பட்டுருது. அந்த மூணாவது அடியை அளக்க போகும்போது மகாவிஷ்ணுவோட வாகனமாக இருக்கக்கூடிய கருடாழ்வாருக்கும் சுக்கராச்சாரியாருக்கும் யுத்தம் ஏற்பட்டது. அந்த யுத்தத்தில் உண்டான நதி கருட நதி அப்படின்னு சொல்லுவார். நாளளவில் அது மருவி கெடில நதி அப்படின்னு ஆனதா புராணம் சொல்றது. பிரம்மஹத்தி தோஷ நிவர்த்திக்காக வாமன அவதாரத்தில் மகாவிஷ்ணு சுவாமியை பூஜை பண்றார். அதனால வாமனபுரீஷன் அப்படின்னு பேர். இந்த வாமனபுரீஷனா மகாவிஷ்ணு பூஜிக்கிறதுனால திரைசீலையில ருத்ரன் காவலுக்கு இருக்கார். தமிழகத்துல இல்லை, இந்தியாவில் இல்லை, உலகத்திலே எப்பொழுதுமே திரை போட்ட சன்னதி மகாவிஷ்ணு வாமன அவதாரத்தில் பூஜிக்கிறதுனால திரைசீலையில ஏகாதச ருத்ரன் சொல்லுவார். ஆகமங்கள் மகாதேவ சிவ ருத்ர சங்கர நீலலோகித ஈசான விஜய பீம தேவதேவ பவோத்பவ கபாலீஷ, இந்த பதினோரு விதமான ருத்ரன். எட்டாவது ருத்ரன் குபேர பீமசங்கர ருத்ரன் இங்கே ஸ்கிரீன் ரூபத்தில் இருப்பார். அவரை பிரார்த்தனை பண்ணிட்டு உள்ள சுவாமியை பார்க்கணும். யார் ஒரு நபர் வந்தாலும் ரெண்டு வினாடி தான் இங்கே சிவ தரிசனம். இந்த ரெண்டு செகண்ட் தரிசனம் மகாமுனி அகத்தியருக்கு கிடைக்கல. கோபத்தில் சுவாமியை பார்த்து எனினும் புண்ணியம் செய்தவன் உன்னை வந்து பார்ப்பாராகங்கிறார். பூர்வ ஜென்மாவில் புண்ணியம் பண்ணி சிவபூஜா பலாபலன் இருந்து யார் ஒரு நபர் வந்து இந்த சுவாமியை தரிசனம் பண்ணணும் அப்படின்னு அவர் டிசைட் பண்ணுறாரு. அவளுக்கு தான் இங்கே சிவ தரிசனம். அதுதான் மணிவாசக பெருமான் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கின்னு திருவாசகத்தில் சொல்றார். அதே திருமூலர் அவர் ஸ்டைலில் சிவனருளால் சிலர் தேவரும் ஆவர், சிவன் அருளால் சிலர் தெய்வத்தோடு ஒப்பர், சிவன் அருளால் வினை சேரஜலாமே, சிவன் அருள் கூடின் சிவலோகமாமேங்கிறார். அவன் அருள்ங்கிறார் மணிவாசகர், சிவன் அருள் அப்படின்னு சொல்றார் திருமூலர். எல்லாம் கைகூட்டிய வண்ணம் இங்கே விசேஷமான முறையில் அனுகிரக மூர்த்தியாக இருக்கார். இதை தான் இங்கிலீஷ்லையும் சொல்வா, மேன் ப்ரொபோசஸ் காட் டிஸ்போசஸ். நாம் ஒன்று நினைக்கிறோம் அப்படின்னா இந்த சுவாமி நினச்சதுனால இன்னைக்கு வந்து நம்மளை சந்திச்சிருக்கோம், உங்களை நான் பார்த்துருக்கேன், அது ஒரு ப்ளஸ்.
ம் இல்லை பெரிய விஷயம் எப்படின்னா
ரொம்ப விசேஷமான பெருமான். வாமன அவதாரத்தில் பூஜிக்கிறதுனால வாமனபுரீஷன், சூரியன் பூஜை பண்ணதுனால மாணிக்கவரதன் மாணிக்கவல்லி, யுகம் பிறந்த காலத்திலிருந்து இருந்துட்டு இருக்கிறதுனால யுகபுரீஷன் ஞானாம்பிகா. எல்லாத்துக்கும் மேலே அடியார்கள் வந்து யாராவது உதவின்னு தேடி வந்துட்டா அந்த உதவியை செஞ்சு கொடுக்கறதுனால அப்பனுக்கு உதவிநாயகன், அம்மைக்கு உதவிநாயகி, ஊருக்கு உதவி மாணிக்குழி அப்படின்னு பேர். ஞானசம்பந்த பெருமான் மகாவிஷ்ணு பூஜிக்கிறது அவருடைய பதிகத்தில் ரெஃபரன்ஸ் கொடுக்கிறார். நித்த நியம தொழிலனாகி நெடுமால் குரலனாகி. இந்த அவதாரத்துக்கு பேர் நெடுமால்னு சொல்றார் பெருமாள், உலகளந்த பெருமாள் நெடுமால் குரலனாகி.
உலகளந்த பெருமாள்.
குரலனா இருக்கார். முதலடியில நாலு சீரும் அடுத்தடியில மூணு சீரும் இருக்கிறதுனால திருக்குறள்னு சொல்றோம். அந்த குரல் வெண்பா எப்படி ரெண்டு அடியில இருக்கிறதோ அந்த மாதிரி குரலனா இங்க பூஜிக்கிறார். மிகவும் சித்தமதுருக்கி ரொம்ப கான்சன்ட்ரேஷனோட சிவபெருமான சிவபூஜை பண்ணிட்டு இருக்கக்கூடிய சிவலோக நிடமாம் அப்படின்னு ரெஃபரன்ஸ் கொடுக்கிறார். ஒவ்வொரு பதிகத்திலையும் உதவி மாணிக்குழியே உதவி மாணிக்குழியேன்னு ஊர் பேரை சொல்லி வணங்கி போற்றி புகழ்ந்து வணங்குறார். இப்பேற்பட்ட ஸ்தலமா இந்த ஸ்தலத்துல என்னுடைய பாதம் படுறது பாபம்னு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் கடில நதிக்கு அக்கறையில நின்று பாடிட்டு போயிடுறார். அந்த ஊருக்கு இன்னைக்கும் சுந்தரர் பாடின்னு பேர். பக்கத்து ஊருக்கு சுந்தரர் பாடி. மூவரால் பாடல் பெற்ற சிவஸ்தலம். அதுல சம்பந்தரோட பதிகம் தான் கிடைச்சிருக்கு. பாக்கி ரெண்டு பேரும் சிதிலமடைந்த பகுதியில அழிஞ்சு போயிட்டதா சொல்றார். ரொம்ப விசேஷமான சிவஸ்தலம். பூர்வ ஜென்ம கர்ம வினிதோஷங்கள் பித்ருதோஷ நிவர்த்தி நாயகனா இருக்கார். அண்ணாமலை அப்படின்னு சொன்னாலே அண்ணாமலையாரும் அங்கே இருக்கக்கூடிய அருணாச்சலனும் அங்கே இருக்கக்கூடிய மலை மேலே இருக்கக்கூடிய கிரிதீபமும் தான் நமக்கு ஞாபகம் வரும். கார்த்திகை மாதம் கிருத்திகை நட்சத்திரத்தில் தீபம் ஏற்றுவா. மறுநாள் ரோஹிணி நட்சத்திரம் அன்னைக்கு இங்கே மலை மேலே கிரிதீபம் ஏற்றுவா. அஸ்வினி, பரணி, கிருத்திகை, ரோஹிணி, மிருகசீரிஷம் பெருமாளுடைய நட்சத்திரம் திருவோணம். ஆறு நட்சத்திரக்காரர்களுக்கு பரிகார ஸ்தலம். இந்த ஆறு நட்சத்திரக்காரரும் நல்லெண்ணெய் நெய் வாங்கிட்டு வந்து சுவாமியுடைய தீபத்துக்கு கொடுக்கறது ரொம்ப விசேஷம். ஜாதக நகல் வச்சு பூர்வ ஜென்ம கர்ம வினைதோஷம் பித்ருதோஷ நிவர்த்திக்கு இங்கே சங்கல்ப பூஜை பண்ணிப்பா. குழந்தை பாக்கியம் வேணுங்கிறவா அமாவாசை அல்லது பௌர்ணமி அல்லது வியாழக்கிழமையில நவநீதம்னு சொல்லக்கூடிய வெண்ணெயை வச்சு அம்பாள்கிட்ட நிவேத்தியம் பண்ணி அந்த மூணு மண்டலம் சாப்பிட்டுட்டு வரணும். அம்பாளுடைய ஆசீர்வாதத்தில் எப்பேர் எப்பே எத்தனை வருடங்கள் ஆனாலும் அவளுக்கு இங்கே அம்பாள் அந்த புத்திரபாகிய அந்த அனுகிரகத்தை இங்கே செஞ்சு விட்டுருவா. ரொம்ப விசேஷமான சிவஸ்தலம். ருத்ரன் பிரதான மூர்த்தியாக இருக்கிறதுனால ஐம்பத்தொம்போது முடிஞ்சு அறுபது வயசு ஆரம்பம் உக்ரரத சாந்தி. அறுபது வயசு முடிஞ்சு அறுபத்தோராவது வயசில் பண்ணக்கூடியது அறுபது கல்யாணம் சஷ்டி அப்தபூர்த்தி, எழுபது பீமரத சாந்தி, எண்பது சதாபிஷேகத்துக்கு உண்டான சிவஸ்தலம். பின்னாடி தூர்வாசர் பூஜை பண்ண சிவலிங்கம் இருக்குது. பின்னாடி விஷ்ணு சித்தர் ஆராதிச்ச சிவமூர்த்தம் இருக்குது. மார்க்கண்டேயன் இங்கே பிரார்த்தித்து திருக்கடையூரில் சிரஞ்சீவி பட்டம் வாங்கிக்கிறார். அதனால் ரொம்ப விசேஷமான சிவஸ்தலம். சமய சந்தர்ப்பம் கிடைக்கும் போது இந்த ஆலயத்துக்கு வரணும், இறையருள் பெறணும். உங்கள் பக்தர்களுக்கும் ஈசனுடைய மகிமையை சொல்லணும். நிறைய அனுகிரகத்தை நீங்கள் எல்லாருக்கும் வாங்கி தரணும்.
இப்போ பஸ்ஸில் வந்தால் எப்படி இந்த
கடலூர்லேருந்து பார்த்தீங்கன்னா கடலூர்லேருந்து நம்பர் பதினாலுன்னு ஏறி பண்ருட்டி போகிற மார்க்கத்தில் திருமாணிக்குழி அப்படின்னு கேட்டு இறங்கிக்கணும்.
ம் கொஞ்சம் தூரம் நடந்து வர்ற மாதிரி இல்லை?
அங்கேருந்து உள்ளுக்குள்ளே வந்துக்கலாம். பத்து கிலோமீட்டர் கொஞ்சம் தூரம் நடந்து வரணும்.
ஆட்டோ அந்த மாதிரி வசதியாக தான் இருக்கா?
அங்கே ஆட்டோ ஃபெசிலிட்டிஸ் இப்போதைக்கு இல்லை.
இல்லை.
அங்கே மெயினில் வந்துட்டு உள்ளுக்குள்ளே கொஞ்சம் தூரம் யாராவது டூ வீலரில் அப்படி கொண்டு வந்து விட்டுருவாங்க.
இல்லை கடலூர்லேருந்தே வேணாலும் ஆட்டோவில் வந்துடலாம்.
கடலூர்லேருந்து ஆட்டோ வச்சுட்டு வந்துக்கலாம், அங்கேருந்து வந்துடலாம்.
ஆட்டோ வச்சுட்டு வந்துடலாம். எவ்வளோ கிலோமீட்டர் கடலூர்லேருந்து?
பத்து கிலோமீட்டர்.
பத்து கிலோமீட்டர். இப்போ காலையில் எத்தனை மணிக்கு கோயில்?
காலையில் ஏழு மணிலேருந்து பதினொன்றரை மணி வரைக்கும்.
ம்.
சாயரக்ஷ பார்த்தோம்னா அஞ்சு மணிலேருந்து எட்டரை மணி வரைக்கும். எட்டரை மணிக்கு அர்த்த ஜாமம். அர்த்த ஜாமம் சுவாமிக்கு மட்டும், சுவாமிக்கும் அம்பாளுக்கு மட்டும் நடக்கும். பள்ளியறை இல்லாத சன்னதி.
பள்ளியறை கிடையாது.
மூணு பள்ளியறை கிடையாது. அது ஒரு அடிஷ்னல் ஸ்பெஷல். சுவாமியை பெருமாள் பூஜை பண்ணுறது கடைசியில் இது ருத்ரன் காவலுக்கு இருக்கிறதுனால இங்கே தனியாக சுவாமி போய் பள்ளியறை பூஜைக்குன்னு போயிட்டு வர்றது கிடையாது. ஆத்மார்த்த சிவபூஜை எந்நேரமும் நடந்துகிட்டே இருக்கும்.
ம்.
அதனால சிவபூஜை நடந்துகிட்டே இருக்கிறதுனால இந்த சிவபூஜையை ராமர் ராமேஸ்வரத்தில் பண்ணுறார் பிதிருதோஷ நிவர்த்திக்காக. உமையம்மை காமாட்சி காஞ்சிபுரத்தில் பிருத்திவி மண்லிங்கம் எடுத்து பூஜை பண்ணுறார். அதனால இந்த இடத்துல பெருமாள் வாமன அவதாரத்தில் பூஜிக்கிறார். அதனால வாமன புரீஷன் அப்படின்னு ஒரு திருநாமம். ரொம்ப விசேஷமான ஸ்தலம்.
மகிழ்ச்சி. இப்போ சகஸ்ரநாமம் பண்ணுறதுக்கு நம்ம கொடுப்போம்.
ம்
சகஸ்ரநாமம் பண்ணுற மாதிரி இருந்தால் அவங்க எத்தனை மணிக்கு வந்தால் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும்?
கா கார்த்தால ஒரு ஒம்பது மணிக்கு இங்கே உள்ளே வந்துட்டா போதும்.
ஒம்பது மணிக்கு வந்தால் சிறப்பு.
ஒன்பது மணிக்கு வந்தால் போதும்.
பொதுவாக அபிஷேகம் எப்போ நடக்கும் கோயிலில்?
அபிஷேகம் கார்த்தால ஒரு எட்டு மணிக்கு நடக்கும்.
எட்டரை மணிக்கு வந்தால் அபிஷேகம் பார்க்கலாம்.
ஆமாம், எட்டரை மணிக்கு வந்து அபிஷேகத்தை பார்க்கலாம், பார்த்துக்கலாம்.
அபிஷேகம் பார்க்கலாம். முடிச்சுட்டு அப்படியே நான் சகஸ்ரநாமத்துக்கு பண்ணிக்கலாம்.
சகஸ்ரநாமமும் பண்ணிக்கலாம்.
உங்களுடைய பேர் அப்படியே சொல்லுங்கள்.
மணிகண்ட சிவம் திருமாணிக்குழி சிவாகம சூடாமணி அப்படிங்கிறது நம்மளுடைய பட்டம். சம்ஸ்கிருதம், தமிழ், தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் எல்லாம் ஈசனுடைய அருள்னால, அவன் ஆசீர்வாதத்தினால, இந்த மாதிரி ஒரு பெரியோர்களுடைய சபையோர்களுடைய ஒரு அனுகிரகத்தினால நல்ல விதமாக அவளை ஆசீர்வதிச்சிருக்கார் பகவதி அம்புஜாட்சி. எல்லாருக்கும் நிறைய நல்லதுகள் நடக்கட்டும்.
நீங்கள் எவ்வளோ நாளாக இந்த கோயிலில் இருக்கீங்க?
நம்ம எங்கள் தாத்தா இங்கே எழுபத்தஞ்சு ஆண்டு காலமாக இந்த கோயிலில் இருந்தார். தாத்தா, அப்பா, அப்போ நாங்கள் அப்படியே வருஷலாக வழி வழி சிவனுக்கு அடிமைன்னு சொல்லக்கூடிய வண்ணம் இந்த சிவதுண்டும் சிவனுடைய அனுகிரகமும் வாங்கிட்டு போயிட்டு தியாகராஜ சிவாச்சாரியார், நடராஜ குருக்கள்.
தாத்தா இருந்தா அப்படியே வர வழி வழியாக இருக்கிறீங்க. உங்கள் தாத்தா பேர், அப்பா பேர்? மகிழ்ச்சி. அவங்களும் சந்தோஷப்படட்டும். ரொம்ப மகிழ்ச்சி. அதாவது இங்கே உத்தரையான்னு ஒருத்தர் இருக்கார் கடலூரில்.
ம் ஓ
அவர் வந்து ஒரு என்னோடய யூடியூப்லாம் பார்த்துட்டு அவர் என்னை கூப்பிட்டுருந்தார்.
சரி சரி சரி
இந்த மாதிரி நீங்கள் ரோக நட்சத்திரம் நிறைய வீடியோவில் சொல்கிறீங்க, திருவேந்திபுரத்தை பற்றி நான் ஏற்கனவே நிறைய வரலாறுகள் படிச்சிருக்கேன், ஆனால் இந்த ரோக நட்சத்திரத்துக்கு தீபம் ஏற்றுற கோயிலுங்கிறதுனால நீங்கள் ஒரு முறை இங்கே வந்துட்டு போகணும் அப்படின்னு சொல்லி சொன்னார்.
ம் சரி சரி
ஸோ அதனால தான் இப்போ திருப்பூர்லேருந்து கிளம்பணும் வந்திருக்கோங்க. நல்லபடியாக சாமி கும்பிடலாம். மக்கள் இங்கே வரட்டும், எல்லோரும் நிறைய அருள் பெறட்டும், மகிழ்ச்சியாக இருக்கட்டும்.
வரட்டும்.
ரொம்ப மகிழ்ச்சி.
ஆ சிவாய நம, சிவ நம சிவாய.
நமச்சிவாய்.
కొండలలో నెలకొన్న కోనేటి రాయడువాడు, కొండలలో నెలకొన్న కోనేటి రాయడువాడు, కొండలలో
நமஹ லம் நமஸ்தே கணபதஜே.
அவருக்கு பக்கத்தில் மூஷிக வாகனம் வாகனம் தெரியுற மாதிரி இருக்கு.
வாகனம் தெரியுதா?
மகாகணபதிக்கு பக்கத்தில் பக்தர்களை பார்த்த மாதிரி இருக்கும் மூஷிகம். மூஷிகாசுரனை சம்ஹாரம் பண்ணுறதுக்கு முன்னாடி உள்ள க்ஷேத்திரம், சம்ஹாரத்துக்கு முந்தின க்ஷேத்திரம்.
ஆ, ஓகே. அப்படி
ரொம்ப விசேஷமான கணபதி, ராஜ கணபதி, செல்வ விநாயகர் அப்படின்னு அவருக்கு திருநாமம் கொண்டு அனுகிரகிச்சுட்டு இருக்கார். கடன் பிரச்சனை, கணவன் மனைவி ஒற்றுமை, கேதுவால் ஏற்படக்கூடிய தோஷங்களுக்கெல்லாம் பரிகாரமாக அனுகிரகமூர்த்தியாக இருந்துருக்கார்.
இங்கே மட்டும்தான் மோ அதாவது எல்லா இடத்துலையும் மூஷிகம் வந்து சுவாமிக்கு எதிர்க்கல இருக்கும், முன்னாடி இருப்பாங்க.
இந்த ஒரு ஸ்பெஷல் மூஷிகம் பக்கத்தில் முன்னாடி இருக்கும்,
இங்கே மட்டும்தான் சைடில் பக்தர்களுக்கு அனுகிரகம் பண்ணுற மாதிரி.
சைடில் இருந்து பக்தரை பார்த்த மாதிரி அனுகிரகமூர்த்தியாக இருக்கார். இது ரொம்ப ஸ்பெஷல்.
இது பெரிய ஒரு நல்ல ஒரு விஷயம். இது வரைக்கும் நானும் எங்கேயும் பார்த்ததில்ல. நல்ல ஒரு விஷயம். இருவினையஞ்ச மலவகை மங்க இருள்பிணி மங்க மயிலேறி வினவருள் அன்பு மொழிய கடம்பு வினகதமும் கொள்ளழிபாட.
ரொம்ப விசேஷமானவர். அருணகிரிநாதரால் திருப்புகழ் பாடப்பெற்ற ஒரு திருப்புகழை உடையவர். எல்லா ஊர்லேயும் பார்த்தோம்னா முருகப்பெருமானுக்கு மயில் தோகை இடதுபுறம், தலை வலதுபுறம் இருக்கும். நம்ம ஊரில் தோகை வலதுபுறம், தலை இடதுபுறம் இருக்கும். ரொம்ப விசேஷமான அனுகிரகமூர்த்தியாக தேவேந்திரனே இங்கே மயிலாக இருந்து அந்த முருகப்பெருமானுடைய அனுகிரகத்துக்கும் அவருடைய ஆசிகளுக்கும் அவரே இங்கே காரணமாக இருக்கார். இந்திரன் பூஜை பண்ண முருகப்பெருமான் ரொம்ப விசேஷமான சஷ்டிநாதன், சிவகுருநாதன். அவருடைய ஒரு அருளாசி எல்லாருக்கும் கிடைக்கணும், அனைத்து விதமான அனுகிரகமும் கிடைக்கணும். பிரார்த்திப்போம். அக்னி மூலையில் வன்னி மரம்.
இன்னொரு டைம் சொல்லுங்கள்.
ஸ்தல விருட்சம் நாலு யுகத்துக்கு நான்கு விருட்சங்கள். கிருதயுக விருட்சம் சந்தன மரம், திரேதாயுக விருட்சம் வன்னி மரம், துவாபர யுக விருட்சம் வில்வ மரம், கலியுக விருட்சம் சரக்கொன்றை மரம். கீழே சரக்கொன்றைக்கு கீழே சர்ப்ப தேவதை இங்கே அனுகிரகம் பண்ணுறா. பக்கத்தில் இருக்கக்கூடியது நாக கணபதி, இந்த பக்கம் இருக்கக்கூடியது நாகராணி. ஸோ சர்ப்பதோஷங்கள் நிவர்த்தி ஆகிடும். சர்ப்ப தேவதை ஒரு பிராச்சீனமான இங்கே தேவதை. அஷ்டநாகங்கள் அனந்தன், வாசுகி, தக்ஷகன், கார்கோட்டகன், சங்கபாலன், குலிகன், பத்மன், மகாபத்மன் இவெல்லாம் பூஜித்தப்பட்ட சர்ப்பதேவதா. பிரார்த்தனை பண்ணுங்க மகாலட்சுமி.
அம்புஜம் அப்படின்னா தாமரை, அக்ஷீனா கண்கள், தாமரை கண்ணுடையாள் அப்படின்னு திருநாமம். அம்மையோட கையில் பார்த்தோம்னா ஒரு கையில் செந்தாமரை, மற்றொரு கையில் நீலோத்பலம். தாமரை சூரியனை பார்த்தோன்னே மலரக்கூடியது, நீலோத்பலம் சந்திரனை பார்த்தோன்னே மலரக்கூடியது. இரவையும் பகலையும் தன்னுள் கொண்டிருக்காங்கிறது இங்கே ஐதீகம். ஒரு கையை அபயமாகவும் இன்னொரு கை இடுப்புல கை வச்சுட்டு ராணியா இருந்து இங்கே அனுகிரகிக்கிறார். காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, காசி விசாலாட்சி, நாகப்பட்டினம் நீலாயதாட்சி, திருவாரூர் கமலாம்பாள் கமலாட்சி. இது மத்தியம பீடம் நடுநாட்டு தலத்துல அம்பாள் அம்புஜாட்சி அப்படின்னுங்கிற திருநாமம் கொண்டு அனுகிரகிக்கிறார். கேட்ட உதவியை செஞ்ச செஞ்சு தரதுனால உதவி நாயகி, சூரியன் பூஜை பண்ணதுனால மாணிக்கவல்லி, யுகங்களுக்கு ஞானத்தை உபதேசம் பண்ணதுனால ஞானாம்பிகா. அம்பாள் ரொம்ப ஒரு விசேஷமான பிரத்யக்ஷமான தாயார். ஒரு பகவதி நின்று லைவ் பர்ஃபார்மன்ஸாக நம்ம கேட்கக்கூடிய உதவியை கேட்டு செய்யக்கூடிய ஒரு தாயாக அங்கே இருக்கா. ரொம்ப விசேஷமான நாயகி. அம்பாளுக்கு தனி பைரவர், கால பைரவர் காவல். வேற எந்த சன்னதிலையும் பார்க்க முடியாது. அம்பாளுக்கு கால பைரவர் காவல், அம்பாளுக்கு தனி நந்தி, அம்பாளுக்கு தனி ஆடிப்பூரம் உற்சவம் சிறப்பு நடந்துன்னு இருக்கும். ஸோ அம்பாளை பிரார்த்தனை பண்ணி இறையருள் பெறணும். மகாலட்சுமி
எந்த கோயில்லையும் அம்பாளுக்குன்னு தனி பைரவர் கிடையாது.
கிடையாது,
ஏன்னா சிவபெருமானுக்கு தான் பைரவர்.
பைரவர்
ஆனால் இந்த கோயிலில் அம்பாளுக்குன்னு தனி பைரவர்.
தனி பைரவர் வாயு திக்பாகத்தில் இருக்கிறதுனாலையும் ஆலயத்தில் ப்ளூ ப்ளூ பிரிண்ட் படி பார்த்தோம்னா வாயு திக்பாகத்தில் மகாலட்சுமி இருக்கணும். அதுக்கு பதில் இங்கே அம் அம்புஜாட்சி இருக்கார். வாமன அவதாரத்தில் பெருமாள் பெருமானை பூஜிக்கிறார். இங்கே மகாலட்சுமி தாயார் அம்மையை ஆராதிக்கிறார். அதனால் மகாலட்சுமியோட பார்க்கும்போது கல்வி, செல்வம், வீரம், ஞானம் அனைத்தையும் அனுகிரகிக்கக்கூடிய தாயாராக இருக்கார். அது ஒரு ஸ்பெஷல்
எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும் நண்பர்களே.
கிடைக்கட்டும்.
ஒரு வித்தியாசமான நம்ம ரொம்ப நாள் ஒரு பூஜிக்காத ஒரு சிவஸ்தலத்துக்கு இன்னைக்கு வந்திருக்கிறோம். அதில் திரு மணிகண்ட சிவம் ஐயா அவர்களை சந்தித்தது ரொம்ப மகிழ்ச்சி.
மகாலட்சுமி.
இந்த கோவில் நீங்கள் ரோகிணி நட்சத்திரத்துக்கு உண்டான கோவில். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தன் வாழ்நாளில் ஒரு நாளேனும் இங்கே ரோகிணி நட்சத்திரத்தன்று வந்து ஒரு சகஸ்ரநாம அர்ச்சனை செய்து சிவபெருமானுக்கும் அம்பாளுக்கும் ஒரு அபிஷேகம் செய்து ஒரு நைவேத்தியம் செய்து வழிபடுவது மிக மிக சிறப்பாக இருக்கும். ரோகிணியில் பல பிரச்சனைகளையும் பல துன்பங்களையும் சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள் இந்த கோயிலுக்கு வந்துட்டு போகிறது ஒரு பெரிய ஒரு விஷயமா இருக்கும். இப்போ சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகுகேது பயிற்சி எல்லாம் நிகழ்கிறது. பல்வேறு ஜோதிடர்கள் பலவிதமாக ரிஷபராசியை பயமுறுத்தி வருகிறார்கள். அதெல்லாத்தையும் நீங்கள் இறைவன்கிட்ட விட்டுறணும் அப்படின்னா நேராக வந்து சிவபெருமான்ட்ட வந்து சரண்டர் ஆயிருங்க. உலகத்திலேயே எல்லா நேரமும் திரை போட்டுட்டு இருக்கிற ஒரு கோயிலில் தான் நம்ம வந்து பார்த்துருக்குறோம். ஸோ இந்த கோயிலில் வந்து நீங்கள் எல்லோரும் மகிழ்ச்சியாக இறைவனை வணங்கி அம்பாளை வணங்கி நீங்கள் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று இன்புற்று மகளோடு பல்லாண்டு பல்லாண்டு இருக்க வேண்டுமென எம்பெருமான் சொக்கநாதரிடம் வேண்டிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நம சிவாய, நம சிவாய. நல்லது. அம்பா.